நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள் உண்மை உழைப்பு உயர்வு புவனகிரியில் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் கடலூர் மாவட்டம் புவனகிரியில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது நகர செயலாளர் செல்வக்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான தேவன் பங்கேற்று புரட்சித் தலைவர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உருவப்படத்திற்கு தூவி மரியாதை செய்தார் பொதுமக்கள் நிர்வாகிகளுக்கு உற்சாகமாக இனிப்புகளையும் நூற்றுக்கணக்கானோருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் உமா மகேஸ்வரன் மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் வழக்கறிஞர் முருகமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் பங்கேற்று சிறப்பித்தனர் நியூஸ் ஒன் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்